வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நேற்று எப்படி வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்ததோ அதற்கு மாறா இன்னைக்கு ஒரே நாளில் வரலாறு காணாத அளவுக்கு 27,500 ரூபாய் அப்படின்னு வந்து தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவுக்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் வரலாறு காணாத அளவு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111, 8 கிராம் 888 காணப்படுற வேலையில் நம்மளுக்கு 10 கிராமோட விலை 1110 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வந்து 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் இல்லை. மேலும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு குறைந்தபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் 6000 7000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் 10,000லேருந்து 9835, 8 கிராம் 78,680 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 98,350 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய், 8 கிராமுக்கு 2400 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. 100 கிராமுக்கு 30,000 சரிஞ்சு காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நமக்கு 79,000, 73,000, 74,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வர வாய்ப்புகள் இருக்க வேலையில் 22 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 9,015, 8 கிராம் 72,120 அப்படிங்கிற சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து மேற்கொண்டு கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில 10 கிராம் 90,150 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பற்றி இப்படியே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 275 ரூபாயும் 8 கிராமுக்கு 2200 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. நம்மளுக்கு 100 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 27,500 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 72,000லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து 67,000 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு வந்து உலக சந்தை முதல் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை நிலவரத்துலேருந்து கிடு கிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த கிடுகிடு சரிவால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க வேலையில இதே அளவுக்கோ இல்லை இதை விட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவோ நாளையும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது நமக்கு சிறப்பாக கொடுக்க போது. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் என்னைக்கு வேணாலும் கடுமையாக சரின்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 4000 5000 அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்க காரணத்தினால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்திய பங்குச்சந்தையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை மீண்டும் பெற்று வருவது தங்கத்துக்கு எதிராக பார்க்கப்படுது இந்த வாரத்தில். மேலும்.